அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் மூன்றாம் அதிபதி. ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம், மூன்றாம் பாவம், மூன்றாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், மூன்றாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் அனைவருமே பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த ஜாதகர் எந்த ஒரு செயலில் செய்தாலும் முழு மூச்சாக ஈடுபட்டு வெற்றி கிடைக்கும். அவர் பண்ணுற முயற்சிக்கு உரிய பலன் கிடைப்பதற்கு காரணம் அந்த மூன்றாம் பாவம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருப்பதுதான். மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானம். அப்போ மூன்றாம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் அவருக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். மூணாம் இடம்ங்கிறது இடப்பெயர்ச்சி, மூன்றாம் இடம்ங்கிறது எழுத்து. மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ஜாதகருக்கு நன்மையை தர வேண்டுமென்றால் மூன்றாம் பாவம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.